Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். பொதுவாக வந்து கல்யாண வீடுகளில் வந்து இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு வந்து நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்க. இது நிறைய பேருடைய ஃபேவரட்டாக கூட இருக்கும். இது வந்து நம்ம வந்து சாம்பார் சாதத்துக்கெலாம் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கு கூட சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணியை வந்து முந்தின நாள் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்குனா இந்த மாதிரி கட் பண்ணிட்டு லேசாக கொஞ்சம் கீரியும் விட்டுக்கோங்க. அப்போ தான் நடுப்பகுதியும் நல்லா வெந்து வரும். இந்த நான் உங்களுக்கு கீரி காமிக்க பாருங்க. இந்த மாதிரி நடுவில் வந்து கொஞ்சம் கீறிக்கோங்க. இல்லைனா சில நேரத்துக்கு சென்டர் பகுதி மட்டும் சரியாக வேகாமல் கருக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. இதே மாதிரி இப்போ நான் ரெண்டு வந்து மூணு லிட்டர் குக்கர் எடுத்து வச்சிருக்கேன். அதில் ஒரு இதில் வந்து பச்சை பட்டாணி அதை ஊற வச்ச தண்ணியோட சேர்த்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கும் சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி வச்சிருக்கிறேன். ரெண்டு குக்கரையும் மூடிட்டு பச்சை பட்டாணி வந்து ரெண்டு விசில் விட்டால் போதும். அப்போ தான் முழுசாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், வெந்தும் இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து ஒரு நாலஞ்சு விசில் விடுங்க, நல்லா ஈஸியாக வெந்து வந்துடும். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்தாச்சு. தண்ணியிலேருந்து எடுத்து நல்லா ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் தோலெல்லாம் எடுத்துக்கோங்க. நான் சூட்டோட தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு நைஃபை வச்சுட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். துண்டு துண்டாக பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப மசிச்சு விட வேண்டாம், அதே சமயம் ரொம்ப ஃபைனாகவும் சாப் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி துண்டு துண்டாக போட்டால் தான் இந்த கூட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்குமே நல்லாயிருக்கும். ஒன்று ரெண்டு கொஞ்சம் மசிஞ்சு வந்தால் ஓகே தான். இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். பச்சை பட்டாணி இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சாச்சு. உருளைக்கிழங்கும் வேக வச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயமும் ஒரு தக்காளியும் நறுக்கி வச்சிருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு மசாலாக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவும் ரெண்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துட்டு நல்லா தண்ணியை ஊற்றிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய மசாலா ரெடி. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேனை வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். கடலெண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, கால் டீஸ்பூன் ஜீரகமும் கால் டீஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ஏலக்காய் தேவையில்லை. இதை மட்டும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா பளபளப்பு ஆனதுக்கு அப்புறமுமே கொஞ்சம் நல்லா பொன் நிறவலாக நல்லா வர்றதண்டியும் நல்லா வறுத்து விடுங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியும் சேர்க்கிற வதங்குறதுக்காக கொஞ்சம் போல உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரை டீஸ்பூனுக்கு அதிகமாக சேர்க்காதீங்க, அப்போ வந்து வாசனை வந்து நல்லா இருக்காது. அளவோடய சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிருக்கிறதால அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து இதுக்கு சரியாக இருக்கும். பச்சை வாசனை போகிறதுண்டி நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற பட்டாணியும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் உலர் பட்டாணிங்கிறதால நான் ஊற வச்சு வேக வச்சு சேர்த்துருக்கிறேன். பச்சை பட்டாணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நான் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மொத்த உப்பையும் இப்போவே நான் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் உப்பு செக் பண்ணிட்டு நம்மளுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்துக்கலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை போய் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கை சேர்த்துக்கோங்க. இதில் நான் வந்து பச்சை பட்டாணி வந்து அதாவது உலர் பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு சேர்க்கும் போது வந்து நம்மளுக்கு அந்த பட்டாணி வந்து உடையாத அளவுக்கு நம்மளுக்கு வேகணும். அதாவது பச்சை பட்டாணி நம்மளுக்கு வந்து வெந்திருக்கணும், அதே சமயத்தில் வந்து உடையக்கூடாது. அந்த மாதிரி பக்குவத்தில் வேக வைக்கணும். அதுக்கு வந்து ரெண்டு விசில் வந்து சரியாக இருக்கும். அப்போ தான் பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு முழுசாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துருக்கிறேன் நான். சேர்த்துட்டு நல்லா உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணி நல்லா ஒன்று சேர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வரும்போது அதில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி ஒன்று சேர்ந்து வரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கால் கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. கூட்டு வந்து செய்கிறதால, இது கல்யாண கூட்டுங்கிறதால ரொம்ப குருமா அளவுக்கு தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. நல்லா ஒன்று சேர்ந்து வர்ற அளவுக்கு தான் இருக்கணும். வாழையில நம்ம வச்சு சாப்பிடும்போது ஒரு கரண்டி நம்ம வச்சோம்னா ஓடாத அளவுக்கு கூட்டு வந்து நிற்கிற மாதிரி இருக்கணும். அந்த பக்குவத்தில் தான் இந்த கூட்டை வந்து நம்ம செய்யணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கிடலாம். தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா முதல்ல கலந்து விட்டுருங்க. இதில் வந்து ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஹையில் இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்து நம்மளுக்கு அடி பிடிச்சிரும், அப்புறம் வாசனை வந்து கெட்டு போயிடும். அதனால் எல்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மசாலா சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டே நல்லா கொதிக்க விடுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் அடி ஒட்டிரும். அதனால நல்லா அப்பப்போ வந்து கரண்டியை விட்டு கலந்து விட்டுட்டு நல்லா தள தளன்னு ஒரு கொதி வந்தாலே போதும். தேங்காய் சேர்ந்ததுக்கப்புறம் அதிக அளவு கொதிச்சா வந்து வாசனை வந்து கெட்டு போயிடும். இந்த அளவுக்கு தள தளன்னு கொதிச்சாச்சுன்னா நம்மளுடைய கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி கெட்டியான பதத்தில் இருந்தால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி இலையை தூவி இறக்கியாச்சுன்னா நம்மளுடைய கல்யாண வீட்டு பட்டாணி கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.